Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
அதோட இன்றைய தினம் ஸ்டாலின் இது மாதிரி ஒரு விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறாங்கல்ல, உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். நாலாண்டு காலமாக வீட்டில் இருப்பவரோடு இருந்துவிட்டு இப்பதான் 4 ஆண்டு கழிச்சு உங்களுடன் ஸ்டாலின் என்று மக்கள்கிட்ட வந்து பார்த்திருக்கிறார். ஆக 4 ஆண்டு மக்களை பார்க்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதுல கிட்டத்தட்ட 46 பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக 4 ஆண்டுகளை ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சு இப்ப அறிவிச்சிருக்கார். இந்த 46 பிரச்சனை என்னென்ன இந்த விளம்பரத்தாரில் அச்சிட்டு கொடுத்திருக்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டு அரசு அதிகாரிகள் வீடு வீடா வந்து உங்களை சந்தித்து என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டறிந்து பிரச்சனை தீர்ப்பாங்களாம். நடக்குமா? இது ஏமாற்று வேலை தானே. ஏன் 4 ஆண்டு காலமாக 46 பிரச்சனை இருப்பதாக இந்த முதலமைச்சருக்கு தெரியல என்றால் இவர் ஆட்சி செய்து எந்த லட்சணத்தில் இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இதே போல அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு பெட்டி காட்டினார். வரும்போது ஒரு பெட்டி காட்டினாங்க. அங்கதான் நினைக்கிறேன், பெட்டி காணாமனாரு. நல்ல வேலைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தி இருக்கார் அவர். நாம மறந்தாலும் மக்கள் மறக்கல. ஸ்டாலின் அவர்களே, மக்களை ஏமாற்ற முடியாது, அதுக்கு இதுவே சாட்சி. ஆக அவர் ஒரு திட்டம் கண்டா ஒரு பாயை போட்டு அமர்ந்துக்குவார். ஒரு முன்னாடி ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்க இருக்கிற மக்கள், ஊர் மக்களை எல்லாம் அமர வச்சு அந்த இடத்துல ஸ்டாலின் பேசுவார். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன குறை இருக்குது, அதெல்லாம் ஒரு மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டி அந்த மாதிரி பெட்டி கொண்டாந்து வச்சிருப்பாரு. அந்த பெட்டியில போடுங்க, நான் பெட்டியை பூட்டி பூட்டி சீலை வச்சு நான் வீட்டுக்கு பத்திரமா எடுத்துட்டு போய் வச்சிருந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சீலை ஒடிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறனால தீர்த்தாரா? எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. ஒரு படத்துல சதுரங்க வேட்டையில் நினைக்கிறேன், ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி இப்படிப்பட்ட அறிவிப்புகள்லாம் வெளியிட்டு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு நாடகத்தை அரங்கேறிக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு போட்டிருக்கிறாங்க.
அப்படி திமுக கட்சியே காணோம். நீ மக்களுடைய செல்வாக்கு திரு ஸ்டாலின் இழந்து விட்டார், கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்து விட்டார். அதனாலதான் ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படின்னு பெயரை வச்சு வீடு வீடா திமுக கட்சிக்காரர் போய் கதவை தட்டி தட்டி கெஞ்சி நான் கொண்டாந்த உறுப்பினர் படிவத்தில் நீங்க சேர்ந்துக்குங்க சேர்ந்துக்குன்னு கெஞ்சுற காட்சி தமிழ்நாட்டில் பார்க்க முடியுது. அப்படி திமுக நிலை பரிதாபமான நிலைக்கு போயிட்டது. நல்ல ஆட்சி செஞ்சா தானே உங்க கட்சியில் வந்து உறுப்பினர் சேருவாங்க. அதனால இன்னைக்கு வீடு வீடா போய் கெஞ்சிக்கின்ற கட்சி திமுக கட்சி. தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது உறுப்பினர் சேர்வதற்கு வீடு வீடா கதவை தட்டி கெஞ்சிய சரித்திரம் உண்டா? மக்கள் தானாக வந்து ஒரு கட்சியில உறுப்பினர் சேர்ந்தா தான் அந்த கட்சி வளரும். அப்படி தானாக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய நிலையில இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.